ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கோம். வாங்க இன்றைக்கி பதிவு என்னென்னு பார்க்கலாம். சித்தர்கள் அருளிய சக்தி வாய்ந்த எந்திரங்கள். சித்தர்கள் அருளிய சக்தி வாய்ந்த எந்திரங்கள் இந்த பதிவு தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். சித்தர்கள் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒவ்வொரு வகையான மூலிகைகள், எந்திரங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன விஷயங்களுக்கு பயன்படும் அப்படிங்கிறத தான் நம்ம இதில் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க நம்மளை வந்து புத்தகம் வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள், வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு புத்தகம் வேணுங்கிறவங்க உங்களோட அட்ரஸ் டீட்டெயில் அனுப்பிச்சிட்டு எனக்கு ஜிபே ஃபோன்பேல அமௌண்ட் சென்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் போடுங்க. நான் உங்களுக்கு கொரியர் போட்டு விட்டுருவேன். கொரியர் உங்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ளே கையில் கிடைக்கும். அதிகபட்சம் ஒரு வாரம், குறைந்தபட்சம் 2 நாள் 3 நாளில் கிடைக்கும். சரிங்களா? புத்தகம் வேணுங்கிறவங்க மட்டும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் புத்தகம் கேட்குறீங்க, நல்ல விஷயமா இருக்குது. நிறைய பேர் டைம் பாஸுக்கு புத்தகம் கேட்டு டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க. இது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். டைம் பாஸுக்கு தயவு செஞ்சு யாரும் கால் பண்ணாதீங்க. சித்தர்கள் அருளிய சக்தி வாய்ந்த எந்திரங்கள், சித்தர்களோட பூஜா விதிமுறைகள் எப்படி, என்னென்ன மூலிகைகள் எப்படி, எந்த நாளில் என்னென்ன கர்மாவுக்கு என்னென்ன பண்ணணும், என்னென்ன மூலிகைகள் எது எதுக்கு பயன்படும், இந்த மூலிகையை வச்சு என்ன செய்யலாம், நல்ல விஷயங்களுக்கு எந்தெந்த மூலிகை, கெட்ட விஷயங்கள் எந்தெந்த மூலிகை அப்படிங்கிறத அதில் இருக்கும். மாரணம், ஏடனம், பேதனம், வித்வேஷனம், ஆகர்ஷணம், மோகனம், ஸ்தம்பனம், வசியம், இந்த மாதிரி 8 வகையான கர்மாக்களுக்கும் அதில் இருக்கும். அதே போல் என்னென்ன மூலிகைகள், எப்படி மூலிகையோட சமூலம், அதாவது சமூலம் சகமம் அப்படின்னாக்கா மூலம்னா வேறு, சகலமும்னாக்கா தலை, கிளை, தண்டு இது மாதிரியெல்லாம் சேர்த்து தான் சகமூலம் தான் சமூலம். இந்த சமூலம் எதுக்கு பயன்படும் அப்படிங்கிறது பார்க்கணும். அதோட விதைத்தண்டு இந்த மாதிரி விஷயங்கள். அதே போல் வந்து மூலிகைகளை வந்து டைரெக்டாக பயன்படுத்துறது, புடம் போட்டு பயன்படுத்துறது, அதே போல் குளித்தலை இறக்கி பயன்படுத்துறது, எல்லா விஷயமும் அதில் இருக்குது. அதே போல் வந்து எந்திரங்கள் எந்தெந்த விஷயங்களுக்கு அந்த எந்திரங்கள் தனியாக வேலை செய்கிறதுக்கு, எந்திரங்கள் மூலிகை சேர்த்தா வேலை செய்கிற விஷயங்கள் அதில் இருக்குது. ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒவ்வொன்றும் அதில் சொல்லியிருப்பாங்க. அந்த சித்தர்கள் நிறைய சக்தி வாய்ந்த எந்திரங்கள், அந்த மட்டும் ஒரு குறிப்பிட்ட எந்திரங்கள் மட்டும் அதை வந்து பூஜை பண்ணி அதை ஆராய்ச்சி பண்ணி அது சக்ஸஸ் ஆன எந்திரங்கள் மட்டும்தான் அதை கொடுத்துருக்கேன். நம்மளோட புத்தகங்களில் நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்கிறது நினைக்கிறேன். அது சக்ஸஸ் ஆன விஷயத்தை மட்டும்தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்மளோட புத்தகங்கள் வந்து பயிற்சி கையேடு மாதிரி தான். இதில் சக்ஸஸ் ஆனதை மட்டும்தான் நான் கொடுத்துருப்பேன், எல்லாத்தையும் கொடுக்க மாட்டேன். சக்ஸஸ் ஆன விஷயத்தை மட்டும் வச்சு நம்ம பயன்படுத்தி மக்களுக்கு நல்ல விஷயங்களை நம்ம கொடுத்துட்ருக்கோம். இன்ன வரையும் அதுதான் நடந்துகிட்ருக்கு. அதாவது என்னென்னாக்கா, கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கக்கூடாது. அவங்களுக்கு வந்து ஒரு கை கொடுத்தது சந்தர்ப்ப சூழ்நிலையாக இருக்குது. கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இது 100% வந்து சக்ஸஸ் ஆகும். கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களை பற்றி பேசவே தேவையில்ல, அவங்களோட விஷயங்கள் நமக்கு தேவையில்லாது.
அது காலை மாலை பூஜைகள்லாம் பண்ணுறீங்க, பூஜை ரூமில் பூஜை பண்ணுறது எப்படி, பூஜை விதிமுறைகள்லாம் தெரியாதவங்களுக்கு இல்லை அந்த பூஜை விதிமுறைகள் எப்படி இருக்குது அதிலேயே இருந்துக்கலாம். அதே போல் எவரும் செய்யலாம், எத்தனை விஷயம் பாகம் 1 2 இருக்குது. அதே போல் முஸ்லீம் மாந்திரிக புத்தகமாக இருக்குது. கேட்டது கிடைக்க நினைத்தது நடக்க அதுவும் இருக்குது. நீங்களும் மாந்திரிகராகலாம் அந்த புத்தகங்கள் இருக்குது. சித்தர்கள் சக்தி வாய்ந்த யந்திரங்கள் இந்த புத்தகம் இருக்குது. அதே போல் தாந்திரிக புத்தகங்களும் இருக்குது. வேணுங்கிறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். புத்தகங்கள் எப்போதுமே நம்மள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும். இல்லாத பட்சனாக்க ஒரு 2 நாள் 3 நாள் ஆகும் உங்களுக்கு நான் அனுப்புறதுக்கு. இதுதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. புத்தகங்கள் நம்மள்ட்ட வாங்கின எல்லாருமே இங்கே உங்களோட பதிவுகள் நல்லா இருக்குது, உங்களுடைய விஷயங்கள் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. எப்போது சந்தேகம் வேணாலும் நாங்கள் புத்தகத்தை எடுத்து பார்த்தாலே எங்கள் சந்தேகம் தீர்ந்தது, அவ்வளோ விளக்கங்கள் தெளிவாக கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி எல்லோரும் சொல்கிறாங்க. நல்ல விஷயந்தான், சந்தோஷத்துக்கு ஒரு விஷயந்தான். என்னாக்கா அதில் வசிய மருந்து செய்யறதுக்குன்னே தனியாக புத்தகங்கள் இருக்குது. வசிய மருந்து எப்படி செய்யறது, எப்படி வசிய மை செய்ய எப்படிங்கிறது அதில் தனியாகவே இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கோம். அதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். இது வந்து இந்த புத்தகங்கள் வசிய மருந்து வசிய மை செய்யக்கூடிய புத்தகங்கள்லேருந்து இந்த மாந்திரிகம் ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய அந்த மாந்திரிக ஃபீல்டு ஜோதிட ஃபீல்டுக்குள்ளே இருக்கிற ஆளுங்களுக்கு இது கண்டிப்பாக பலன் கொடுக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தர்ட்டையும் வாங்கி ஏமாந்து ஃபெயிலியர் ஆகிடுது. அதுக்காக என்னன்னாக்கா உங்களுக்கு நம்பிக்கை அடுத்தவங்க மேலே வச்சு வீணாக போகுது. அதுக்காக நீங்கள் அப்படியெல்லாம் நம்பி ஏமாற வேணாம். அதுக்காக நீங்களே சொந்தமாக செய்யலாம். இந்த வசியம் வந்து செய்யறதுக்கு உண்டான மூலிகைகளும் நம்மள்ட்ட கிடைக்கும். அதே போல் அதுக்கு உண்டான செய்முறைகள் எப்படி விளக்கங்களை அதுவும் சொல்லிடுவோம். நேரடியாகவும் தெரிஞ்சுக்கலாம், புத்தகங்கள் மூலமாகவும் இருக்குது. சந்தேகம்னா புத்தகத்தை அடிக்கடி எடுத்து புரட்டி பார்த்துக்கலாம். அதோட அளவுகள் எப்படி, என்னென்ன சேர்க்கணும், என்னென்ன சேர்க்கக்கூடாது, என்ன விதிமுறைகள் அப்படிங்கிறது அந்த புத்தகங்கள்லையும் இருக்குது. வேணுங்கிறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பரில் வந்து நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். தயவு செஞ்சு டைம் பாஸுக்கு யாரும் கேட்க வேணாம். கையில் பணம் இருக்கிறவங்க மட்டும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓப்பனாக பேசுகிறேன். ஏன்னா இந்த வெட்டி பேச்சு பேசுகிறது எனக்கு பிடிக்காது. பொருள் அதாவது விஷயம் கேட்குறோமா, பொருளை வாங்குகிறோமா, வாங்கிட்டு 4 பேருக்கு நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கு பயன்படுத்துகிறோமா, அதோடு இருக்கணும். ஏன்னா எப்படின்னாக்கா புத்தகங்கள் வாங்குறவங்க நீங்கள் பேசுகிற நடைமுறையை பொறுத்து தான் உங்களோட நடைமுறை எப்படி இருக்குங்கிறது அது தெரியும். இவங்க நல்லவங்களா கெட்டவங்களாங்கிறது. நிறையா பேர் பேசுகிறீங்க, டைம் பாஸ் கேஸ் தான் பேசுகிறது. அதில் 90% டைம் பாஸ் கேஸு தான். இல்லை 10% மட்டும்தான் உண்மையாகவே நம்பிக்கையாக வச்சு பொருள் வாங்குறவங்க. இந்த டைம் பாஸ் கேஸ் எல்லாமே தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க, அது நல்லா இருக்காது. அதையும் திரும்ப தெரிவிச்சுக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கோம். நம்ம சேனலுக்கு வியூவர்ஸ் நிறைய பேர் வரீங்க. தயவு செஞ்சு நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதனால் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு கோடி ரூபாய் அக்கௌண்ட்லேருந்து எங்கேயும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால குறைஞ்சிட மாட்டீங்க. தயவு செஞ்சு சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களால் நான் பொழைச்ச மாதிரி இருக்கும், எனக்கு ஒரு பேர் கிடைச்ச மாதிரி இருக்கும். அதுதான் உங்களை நான் கேட்டுக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.